வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கிய எங்கள் பயணம். நம்ம பாலிட்டி எக்கனாமிக் யூனிட் எயிட் இதெல்லாம் கடந்து நம்மளுக்கு யூனிட் த்ரீயாக கொடுத்துருக்கிற ஹிஸ்ட்ரியில் முதல் தேர்வுக்கான ஆன்சருக்கு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த முதல் தேர்வுக்கான டாபிக் என்னென்னா சிந்து சமவெளி நாகரிகம். அதிலிருந்து மிக முக்கியமான நாற்பது கேள்விகளை நம்ம பார்க்க போகிறோம். இந்த கேள்விகளை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கூர்ந்து எடுக்கப்பட்டிருக்குன்னு. இதுவரைக்கும் நடத்தப்பட்ட அத்தனை டாப்பிக்ல இருந்தும் நான் எடுத்து உங்களுக்கு கொடுக்குற கேள்விகள் அனைத்துமே நல்லா பார்த்து பார்த்து தான் எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறேன். நல்லா படித்து தொடர்ந்து தேர்வு எழுதுங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம தேர்வுக்கு புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே டெலிகிராம் லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் டெஸ்ட்டுக்கான மெட்டீரியல், கொஷின் பேப்பர்லாம் தருவேன். வாங்க ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்றை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், மெசபடோமியா நாகரிகம் கிமு மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இது சரிதான். அடுத்து சிந்துவெளி நாகரிகம் கிமு மூவாயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதுவும் சரிதான். அடுத்து எகிப்து நாகரிகம் மூவாயிரத்தி நூறு டு ஆயிரத்தி நூறு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதுவும் சரிதான். அடுத்து சீன நாகரிகம் கிமு ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. இதுவும் கரெக்டாக தான் இருக்குது. அப்போது நமக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் டி ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆகிய அனைத்தும் சரி. இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், மெசபடோமியா நாகரிகம் இருக்கு இல்லையா, அது வந்து டைகரிஸ் அப்படிங்கிற ஒரு நதியிலிருந்து தோன்றியிருக்கும். அடுத்து சிந்துவெளி நாகரிகம் சிந்து நதியிலிருந்து தோன்றியிருக்கும். அடுத்து எகிப்து நாகரிகம் நைல் நதியிலிருந்து தோன்றியிருக்கும். அடுத்து சீன நாகரிகம் ஹிவாங்கோ அப்படிங்கிற மஞ்சள் ஆறிலிருந்து தோன்றியிருக்கும். இது எல்லாமே நதிக்கரையிலிருந்து உருவானதால் இது எல்லாத்தையும் நதிக்கரை நாகரிகங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. நாகரிகம் என்ற சொல்லுக்கு பொருத்தமான பொருள் தருக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாகரிகம் என்ற சொல்லுக்கு சரியான பொருள் எதுனா நகரம் அப்படிங்கிறது தான். இந்த நாகரிகம் அப்படிங்கிற வார்த்தை எதிலிருந்து தோன்றிருக்குன்னா லத்தீன் மொழி சொல்லான சிவிஸ் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து தோன்றிருக்கும். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க. தவறானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று பாருங்க, மொகஞ்சதாரோ நாகரிகம் ஹரப்பா நாகரிகத்தை விட பழமையானது. இது தவறான்னு கேட்டிருக்காங்க. ஹரப்பா நாகரிகம் ஒரு கிராம நாகரிகம். இது சரியா தவறா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து மூணு பாருங்க, ஹரப்பா நாகரிகத்தின் கிழக்கு பகுதி சற்று உயரமானது, அது கோட்டை எனப்பட்டது, இதை நகர நிர்வாகிகள் பயன்படுத்தினர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது சரியா? அடுத்து நாலு பாருங்க, ஹரப்பா நகரத்தின் கிழக்கு பகுதி சற்று உயரமானது, குறைந்த பரப்பு கொண்டது, இது பொதுமக்கள் வசிக்கும் இடமாக இருந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது சரியா?
இந்த நாலு கூற்றில் எந்த கூற்று தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் டி, அனைத்து கூற்றுமே தவறு தான். ஃபஸ்ட்டு ஒன்றில் என்ன தப்புன்னு பாருங்கள். மொஹஞ்சதாரோ நாகரிகம் ஹரப்பா நாகரிகத்தை விட பழமையானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. ஹரப்பா நாகரிகம் தான் மொஹஞ்சதாரோ நாகரிகத்தை விட பழமையானது. அடுத்து ரெண்டு பாருங்கள். ஹரப்பா நாகரிகம் ஒரு கிராம நாகரிகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஹரப்பா நாகரிகம் கிராம நாகரிகம் கிடையாது, நகர நாகரிகம். அடுத்து பாருங்கள், ஹரப்பா நகரத்தின் கிழக்கு பகுதி சற்று உயரமானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தவறு. ஹரப்பா நகரத்தின் மேற்கு பகுதி தான் உயரமானது. அது கோட்டை எனப்பட்டது. இதை நகர நிர்வாகிகள் பயன்படுத்தினர். ஹரப்பா நகரத்தின் கிழக்கு பகுதி சற்று உயரமானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஹரப்பா நகரத்தோட கிழக்கு பகுதி வந்து குறைவாக இருக்கும் உயரம். அதே மாதிரி குறைந்த பரப்புன்னு கொடுத்துருக்குறாங்க. உயரம் குறைவாக இருக்கும், அதிக பரப்பு கொண்டதாக இருக்கும். இது பொதுமக்கள் வசிக்கும் இடமாக இருந்தது. அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்க. சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி என அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி என அழைக்கப்படுவது எதுனா ஆப்ஷன் சி மெஹர்கர் தான். அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய பயன்படுத்திய மணிக்கற்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை தான் பயன்படுத்தியிருப்பாங்க. Option A. அடுத்து ஆறு பாருங்க, பொறுத்துக. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒன்று ரெண்டு மூணு நாலு நேராக தான் கொடுத்துருக்குறேன். மேற்கு பார்த்தீங்கன்னா சுட்காஜன், இது எங்கே இருக்குன்னா பாகிஸ்தானில் இருக்குது. அடுத்து ரெண்டு கிழக்கு எங்கே இருக்குன்னா ஆலம் கீர்பூர், இது எங்கே இருக்குன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. அடுத்து வடக்கு வந்து ஷார்டுகை, இது எங்கே இருக்குன்னா ஆப்கானிஸ்தானில் இருக்குது. அடுத்து தெற்கு பார்த்தீங்கன்னா தைமாபாத், இது எங்கே இருக்குன்னா மகாராஷ்டிராவில் இருக்குது. இப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ மேற்குன்னு இருக்கா, மேற்கு பாகிஸ்தான், மேற்கில் தான் பாகிஸ்தான் இருக்குது. பாகிஸ்தான் போனால் சுற்றுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து கிழக்கு பாருங்கள். கிழக்கு பகுதியில் நம்மளுக்கு என்ன இருக்கும்? கடல் இருக்கும். கிழக்கு பகுதியில் கடல், கடல்னா ஆழமாக இருக்கும். ஆழம் கீர்பூர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆழம் அதிகமாக இருந்தால் என்ன பண்ணுவோம்? உள்ளே போயிடுவோம். அதனால் உத்தரப்பிரதேசம். வடக்கில் என்ன இருக்கும்? இமயமலை. இமயமலை எப்படி இருக்கும்? காடாக இருக்குமா? இந்த ஷார்டுகைக்கு காடு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஆப்கானிஸ்தான் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா வடக்கு காடாக இருக்கும், ஆபத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், தெற்கு தைமாபாத், தே தை இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. தேவையிலே ஆரம்பிக்குது, அதே மாதிரி தை. இந்த மகாராஷ்டிரா எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா தை மாதம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
திரும்ப ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள். மேற்கு பாகிஸ்தான் சுற்றுவாங்க. அடுத்து கிழக்கு ஆழம் அதிகமாக இருக்கும், உள்ளே போயிடுவோம். அடுத்து வடக்கு காடாக இருக்கும், ஆபத்தான பகுதி. அடுத்து தே தை தை மாதம். இதே மாதிரியே ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா ஒரு டைம் பார்த்தாலே போதும், நம்மளுக்கு இந்த கொஷினை பார்க்கும்போது நம்மளுக்கு ஞாபகம் வந்துடும். அடுத்து ஏழாவது கொஷின் பாருங்கள். இந்தியாவில் முதற்கட்ட நகரமயமாக்கத்தின் சின்னம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதுனா ஆப்ஷன் சி சிந்து நாகரிகம் தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சிந்து நாகரிகம் தான் இந்தியாவின் முதற்கட்ட நகரமயமாக்கத்தின் சின்னம். அடுத்து எட்டு பாருங்க. ஹரப்பா என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு டேஷ் என்று பொருள் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஹரப்பாங்கிற சிந்தி மொழி சொல்லுக்கு என்ன பொருள்னா ஆப்ஷன் சி புதையுண்ட நகரம். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. சிந்துவெளி மக்கள் தோல் நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்திய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிந்துவெளி மக்கள் தோல் நோய்களுக்கு மருந்தாக எதை பயன்படுத்தியிருப்பாங்கன்னா ஆப்ஷன் ஏ கட்டில் என்னும் மீனின் எலும்பு. இந்த கட்டிலுங்கிற மீனோட எலும்பை தான் கண், காது, தொண்டை, தோல் போன்ற நோய்களுக்கெல்லாம் பயன்படுத்தியிருப்பாங்க. அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்க. சிந்துவெளி நாகரிக மக்களின் எழுத்துக்களுக்கும் திராவிட எழுத்துக்களுக்கும் நெருங்கிய தொடர்புண்டு என்று நிரூபித்த வரலாற்று ஆய்வாளர்களில் பொருந்தாதவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் பொருந்தாதவர் யாருன்னா ஆப்ஷன் டி கால்டுவெல் தான். மற்ற மூவருமே சிந்துவெளி நாகரிக மக்களின் எழுத்துக்களுக்கும் திராவிட எழுத்துக்களுக்கும் நெருங்கிய தொடர்புண்டு அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. அடுத்து பதினொன்று பாருங்க. சிந்துவெளி மக்கள் இழந்த மெழுகு செயல்முறையை அறிந்திருந்தார்கள் என்பதை தெரிவிக்கும் வெண்கல சிலை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிந்துவெளி மக்கள் இழந்த மெழுகு செயல்முறையை அறிந்திருந்தார்கள் என்பதை தெரிவிக்கும் வெண்கல சிலை எதுனா ஆப்ஷன் டி நடமாடும் பெண் சிலை தான். அதே மாதிரி அச்சில உலோகத்தை ஊற்றி சிலை வார்க்கும் தொழில்நுட்பத்தை என்ன சொல்லுவாங்கன்னா லாஸ்ட் வேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பன்னெண்டு பாருங்க. ஹரப்பாவிற்கு முதன் முதலில் வருகை புரிந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார்னா ஆப்ஷன் ஏ சார்லஸ் மேஷன் அவர்கள் தான். எந்த வருஷம் வந்திருப்பாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறில். அடுத்து பதிமூணு பாருங்க. இந்திய தொல்லியல் துறை அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்ற நில அளவையாளர் உதவியுடன் எப்போது நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்போ நிறுவப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டோட தொல்லியல் துறை எப்போ அமைக்கப்பட்டிருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளை கடந்து தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்திய தொல்லியல் துறை, தமிழ்நாடு தொல்லியல் துறை. அடுத்து பதினாலாவது கொஸ்டின் பாருங்கள். கூற்றை கவனி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று பாருங்கள், மெஹர்கர் பழைய கற்கால மக்கள் வாழ்ந்த ஓர் இடம். ரெண்டு பாருங்க, இது பாகிஸ்தான் நாட்டில் பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. மூணு பாருங்க, இது தொடக்க கால மனிதர்கள் வாழ்ந்ததாக கண்டறியப்பட்ட இடங்களில் ஒன்று. நாலு பாருங்க, இங்கு மக்கள் வேளாண்மையிலும் கால்நடை வளர்ப்பிலும் ஈடுபட்டதற்கான சான்று எதுவும் கிடைக்கவில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த நாலுல எது சரி எது தவறு அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இதுக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் சி, ஒன்று நாலு தவறு, ரெண்டு மூணு சரி. ஒன்று பாருங்கள், ஒன்றில் என்ன தவறுனா மெஹர்கர் பழைய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம் கிடையாது, புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம். அடுத்து நாலில் என்ன தவறுனா இங்கு மக்கள் வேளாண்மையிலும் கால்நடை வளர்ப்பிலும் ஈடுபட்டதற்கான சான்று எதுவும் கிடைக்கவில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே அதற்கான சான்றுகள்லாம் கிடைத்திருக்கும். அடுத்து பதினைந்தாவது கொஸ்டின் பாருங்க. செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று எந்த இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த இடத்துலனா ஆப்ஷன் பி ராகி கர்கி. தானிய களஞ்சியம் அப்படின்னாலே ராகி கர்கியை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எங்கே இருக்குன்னா ஹரியானா மாவட்டத்தில் இருக்குது. இந்த ஹரியானா மாவட்டத்தில் இருக்கிற ராகி கர்கி என்ன சொல்கிறாங்கன்னா முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான கொஷின் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பதினாறு பாருங்கள், தொல்லியல் ஆய்வாளர்களுக்கான தரப்படுத்தப்பட்ட முறை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு தெரிந்த கேள்வி தான் இது. ஆப்ஷன் ஏ கார்பன் ஃபோர்டீன், அதை சி ஃபோர்டீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பதினேழு பாருங்கள், சிந்துவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிந்துவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி தெரிந்திருந்தாங்கன்னா ஆப்ஷன் ஏ செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம். இதில் முக்கியமானது என்னென்னா இரும்பை பற்றியும் குதிரையை பற்றியும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின் பாருங்கள், தவறானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஏ பாருங்க, ஹரப்பா மக்களுக்கு மெசபடோமியர்களுடன் நெருங்கிய வணிக தொடர்பு இருந்தது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஆமாம், இது உண்மைதான், ஆப்ஷன் ஏ சரியாக தான் இருக்குது. அடுத்து பி பாருங்க, மேற்காசிய பகுதிகளான ஓமன், உக்ரைன், ஈரான், ஈராக் போன்ற பகுதிகளில் ஹரப்பா முத்திரைகள் கிடைத்துள்ளன அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதுவும் சரிதான். அடுத்து சி பாருங்க, கியூனிஃபார்ம் ஆவணங்கள் மெசபடோமியாவிற்கும் ஹரப்பாவிற்கும் இடையே இருந்த வணிக தொடர்பை வெளிப்படுத்துகின்றன அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதுவும் சரியாக தான் இருக்குது நமக்கு. அடுத்து டி பாருங்க, கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் காணப்படும், நண்பர்களே மன்னிக்கவும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அதிகமாக இருக்குது. கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் காணப்படும் மெலுகா என்ற குறிப்பு மெகர்கர் பகுதியை குறிப்பதாகும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இது நாலுத்தில் டி மட்டும்தான் தவறு. ஏன் தவறுனா மெகர்கர் பகுதியை சேர்ந்தது கிடையாது, சிந்து நதியை சார்ந்தது.
அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். ஹரப்பா நாகரிகத்தின் படிநிலைகளில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று பாருங்கள், தொடக்க கால ஹரப்பா மூவாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு பாருங்கள், முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும். அடுத்து மூணு பாருங்கள், பிற்கால ஹரப்பா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரத்தி எழுநூறு வரைக்கும். இப்போ இதில் தவறானது எதுனா ஆப்ஷன் டி, எதுவும் இல்லை. இந்த தொடக்க கால ஹரப்பா எந்த பகுதிகளில் இருந்துச்சுன்னா அம்ரி, கோட்டஜி. அடுத்து முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா இருந்த இடம் எதுனா ஹரப்பா மொகஞ்சதோரா. அடுத்து பிற்கால ஹரப்பா இருந்த பகுதி எதுனா லோத்தல். அடுத்து இருபதாவது கொஸ்டின் பாருங்க. சிந்து நாகரிகம் என்ற வார்த்தையை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா ஆப்ஷன் பி ஜான் மார்ஷல் அவர்கள் தான். இவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் தொல்லியல் துறை தலைவராக இருந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் சிந்து நாகரிகத்தோட முக்கியத்துவத்தை தெரிஞ்சு ஆய்வு நடத்த காரணமாகவும் இருந்திருப்பார். பார்த்து வச்சுக்கோங்க, ஜான் மார்ஷல். அடுத்து இருபத்தி ஒன்று பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஹரப்பாவை ஆய்வு செய்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா ஆப்ஷன் ஏ மார்டிமர் வீலர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஹரப்பாவை ஆய்வு செய்தவர். இவர் எப்போ தொல்லியல் துறை தலைவராக இருந்திருப்பார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு இந்த காலகட்டத்தில் தொல்லியல் துறையோட தலைவராக இருந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் சிந்து நாகரிகம் என்ற நூலோட ஆசிரியரும் இவர் தான். ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு உறுதி செய்தவரும் இவர் தான். அடுத்து பாருங்க இருபத்தி ரெண்டு, தொல்லியல் துறையின் முதல் நில அளவையாளர் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் ஹரப்பாவிற்கு வருகை புரிந்த ஆண்டுகளில் தவறானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. எந்த ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் ஹரப்பாவிற்கு வருகை புரிந்திருக்க மாட்டார்னா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டில் தான். இதை தவிர்த்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சி ஆகிய ஆண்டுகளில் ஹரப்பாவிற்கு வருகை புரிந்திருப்பார். அடுத்து இருபத்தி மூணு பாருங்கள், பொறுத்துக.
ஹரப்பா, ரூபார் ஆகிய இடங்கள் எங்கெங்கே இருக்குன்னா பஞ்சாப், பாகிஸ்தான். அடுத்து மொஹஞ்சாதாரோ, கோட்டிஜி இது எங்கே இருக்குன்னா சிந்து பகுதி, பாகிஸ்தான். அடுத்து தோலவீரா, லோத்தல், சர்கோட்டா இது எங்கே இருக்குன்னா குஜராத்தில் இருக்குது. அடுத்து காளிபங்கன், பனாவலி எங்கே இருக்குன்னா ராஜஸ்தான். அப்போது நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி ஒன்று ரெண்டு நாலு மூணு. அடுத்து இருபத்தி நாலு பாருங்கள். ஹரப்பா மக்கள் கத்தி செய்ய பயன்படுத்திய கல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹரப்பா மக்கள் கத்தி செய்ய பயன்படுத்திய கல் எதுனா ரோசட் கல் தான், ஆப்ஷன் டி. அடுத்து இருபத்தி ஐந்து பாருங்க. கூற்று கொடுத்துருக்குறாங்க. ஒன்று பாருங்க, ஹரப்பாவில் மாடுகள் செபு என அழைக்கப்பட்டன அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ரெண்டு பாருங்க, பெரிய உடலமைப்பை கொண்ட இவ்வகை மாடுகள் அவர்களின் பல முத்திரைகளில் சித்தரிக்கப்பட்டன அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூணு பாருங்க, ஹரப்பா பண்பாட்டில் குதிரை, காட்டுப்பன்றி, மான், முதலை ஆகிய சான்றுகள் உள்ளன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஒன்று ரெண்டு சரி, மூணு மட்டும் தவறு, ஆப்ஷன் பி. நண்பர்களே மன்னிக்கவும், டைப்பிங் மிஸ்டேக் அதிகமாக இருக்குது. நான் நல்லா செக் பண்ணி தான் போடுவேன், ஆனால் இன்றைக்கி ரொம்ப அதிகமாகிடுச்சு. இருபத்தி ஆறு பாருங்கள், கீழ்கண்டவற்றை காண்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஒன்று பாருங்கள், ஹரப்பா மக்கள் நிலையாக வாழ்வதற்கு வேளாண்மை முக்கிய ஆதாரமாக விளங்கியது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ரெண்டு பாருங்க, இரட்டை பயிரிடல் முறையை பின்பற்றினர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூணு பாருங்க, இவர்கள் பாசனத்திற்கு கால்வாய்கள், கிணறுகளையும் பயன்படுத்தினர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து சிந்துவெளி மக்களிடம் படை இருந்ததற்கான எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி, அனைத்தும் சரி. அடுத்து இருபத்தி ஏழு பாருங்க, சிந்துவெளி எழுத்து முறை என்பது யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி, வலமிருந்து இடமாக எழுதுவது மட்டும். அடுத்து இருபத்தி எட்டு பாருங்க, ஹரப்பாவில் செய்யப்பட்ட ஜாடி எங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹரப்பாவில் செய்யப்பட்ட ஜாடி எங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் பி, ஓமனில். அடுத்து இருபத்தி ஒன்பது பாருங்க, கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் எங்கே கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னா ஆப்ஷன் ஏ, லோத்தலில் தான். இந்த லோத்தல் எங்கே இருக்குன்னா குஜராத் மாவட்டத்தில் இருக்குது. அடுத்து முப்பது பாருங்க, சிந்துவெளி பகுதியில் உள்ள மெலுக்கா என்னும் இடத்தில் இருந்து அணிகலன்களை வாங்கியதற்கான குறிப்புகளை எழுதிய அரசர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த அரசர்னா ஆப்ஷன் பி, நாரம் சின். அடுத்து முப்பத்தி ஒன்று பாருங்க, குஜராத்தில் கண்டெடுக்கப்பட்ட தந்தத்திலான அளவுகோல் டேஷ் வரை அளவீடுகளை கொண்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி, ஆயிரத்தி எழுநூற்றி நாலு மில்லிமீட்டர் அளவு. அடுத்து முப்பத்தி ரெண்டு பாருங்க, சிந்துவெளி எழுத்துக்கள் திராவிட மொழி குடும்பம் என்ற வார்த்தை வரிசையை பெற்றுள்ளன என கூறியவர் யார்? யார்னா ஆப்ஷன் பி, யூரி நோரோசோவ். அடுத்து முப்பத்தி மூணு பாருங்க, கீழ்கண்டவற்றில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏ பாருங்க, சுடுமண்ணால் செய்யப்பட்ட உருவங்களும் செம்பில் செய்யப்பட்ட நடமாடும் பெண் உருவமும் சிந்துவெளி மக்களின் கலைத்திறனை உணர்த்துகிறது. இது சரிதான். அடுத்து பாருங்க, பானை வனைவதற்கு சக்கரத்தை பயன்படுத்தினர். இதுவும் சரிதான். அடுத்து பாருங்க, செம்பில் செய்த ஈட்டி, உளி, கோடரி போன்ற கருவிகளை பயன்படுத்தினர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து டி பாருங்க, ரோசோட்டா கல்லில் காணப்பட்டது போல் மும்மொழிகளை பயன்படுத்தினர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் எது தவறுனா ஆப்ஷன் டி தான் தவறு. அடுத்து பாருங்க, முப்பத்தி நாலு பாருங்க, ஹரப்பா நகரத்து மக்கள் பயிரிட்ட தானியங்களான கீழ்கண்டவற்றுள் சரியானது எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. கோதுமை, பார்லி, அவரை வகைகள், கொண்டைக்கடலை, எள். அடுத்து முப்பத்தி ஐந்து பாருங்க, பின் வருபவர்களுள் அரிக்கமேடு அகழாய்வினை மேற்கொண்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார்னா ஆப்ஷன் பி மார்டிமர் வீலர். அடுத்து முப்பத்தி ஆறு பாருங்க, பொறுத்துக. பெருங்குளம், பெருங்குளம் எங்கே இருக்குன்னா மொகஞ்சதாரோ. அடுத்து கூடல்கர், கூடல்கர் எங்கன்னா பாகிஸ்தான். அடுத்து கற்கோடாரி, கற்கோடாரி எங்கன்னா மயிலாடுதுறை. அடுத்து பொருன்ஸ், பொருன்ஸ் எங்கன்னா ஆப்கானிஸ்தான். இப்போ நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி ரெண்டு நாலு மூணு ஒன்று. அடுத்து முப்பத்தி ஏழு பாருங்க, பின் வருபவைகளில் எது சரியாக பொருந்தியுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது சரியாக பொருந்திருக்குன்னா ஆப்ஷன் ஏ மொகஞ்சதாரோ லர்கானா மாவட்டம். இதுதான் கரெக்டாக பொருந்திருக்கு, மற்ற மூணும் தவறு. அடுத்து பாருங்க முப்பத்தி எட்டு, இறந்தவர்களை புதைப்பது எரிக்கும் வழக்கம் இருந்ததற்கான சான்றுகள் எங்கு கண்டெடுக்கப்பட்ட நெருப்பு குண்டங்களின் அடையாளமாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்குன்னா ஆப்ஷன் ஏ காளிபங்கன். அடுத்து முப்பத்தி ஒன்பது பாருங்க, பொறுத்துக. ஒன்று பாருங்க, சங்கு, சங்கு எங்கன்னா நாகேஸ்வர் பாலக்கோட். அடுத்து ரெண்டு பாருங்க, வைடூரியம் எங்கன்னா ஷார்டுகை. அடுத்து மூணு கார்னிலியன் எங்கன்னா லோத்தல். அடுத்து ஸ்ட்ரீடைட் எங்கன்னா தெற்கு ராஜஸ்தான். நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு மூணு நாலு. அடுத்து நாற்பது பாருங்க, மொகஞ்சதாரோ என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கான பொருள் என்னன்னா ஆப்ஷன் சி புதையுண்ட நகரம். ஆல்ரெடி பார்த்துட்டோம், டூ டைம் வந்திருக்கு இந்த கொஸ்டின். நண்பர்களே, இந்த தேர்வில் அதிக ஃபெல்லிங் மிஸ்டேக் வந்திருக்கு. அதை நீங்கள் யோசிக்க வேணாம். அடுத்த தேர்வில் அதை நான் சரிப்படுத்திக்கிறேன். அடுத்த தேர்வு ரெண்டில் சந்திப்போம்.